கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது பில்லர் வேலை தான் பார்க்க போகிறோம். இப்படி இருக்கிற இந்த பில்லரை வந்து நம்மளுடைய கைவண்ணத்தால் அப்படியே சும்மா ஒரு கலையாக மாற்றலாமேன்னு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா. மொத்தம் பத்து பில்லர் இருக்குது. ஏற்கனவே இந்த வீடியோ ஒன்று போட்டிருந்துருப்பேன் நான், பில்லர் மட்டும் எடுத்து. இப்போ இந்த பில்லர் மட்டும் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அவ்வளோதான். பில்லர் எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அவ்வளோதான். இது வந்து பில்லரினுடைய வந்து அவுட்லைன் வேலை மட்டும் இப்போ நம்ம முடிச்சிருக்கோம். இன்னுமே வந்து உள்ளே இருக்கிற டிசைன் வேலையெல்லாம் நிறையா செய்ய வேண்டியிருக்கு. இது அவுட்லைனுக்காக மட்டும் எடுத்துருக்கிற வேலை இது. இது உள்ளே அந்த பாக்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து ஃபுல்லாக டிசைன் போடணும். நம்மளுக்கு பாட்ரிக்காரங்க வந்து ஒரு டிசைன் காமிச்சிருக்காங்க. அதே டிசைன் கொண்டு வரணும் அப்படின்றதுனால நான் வந்து நம்ம ஒரு டை ரெடி பண்ணி தான் எல்லாம் கரெக்டாக கொண்டு வர முடியுன்றதுக்காக ஒரு டை ஒன்று ரெடி பண்ணணும். இந்த பார்க்குறீங்கள்ல, இதுதான் அந்த டை. ஏன்னா மொத்தம் வந்து ஒரு பில்லருக்கு வந்து ஒவ்வொரு டிசைன் நாலு நாள் வருது. மொத்தம் பத்து பில்லருக்கு நாற்பது டிசைன்ற போது நம்ம கையால் செஞ்சோம் அப்படின்னா ஒரே மாதிரி கொண்டு வர்றதுன்றது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா அவ்வளோ ஃபினிஷிங்காக நம்மளால் ஒரே மாதிரி கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமம். அதே ஒரு டை வச்சு நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி வந்துடும். நம்ம அதை வந்து ஃபுல்லாகவே அந்த டையில் வந்து எல்லா சிமெண்ட்டெல்லாம் கரைச்சி ஊற்றி ரெடி பண்ணி அதை எடுத்து கொண்டு வரணும்னா ஒரே மாதிரி ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த டையில் வந்து அந்த டிசைனுக்கு தேவையான ஏற்பாடு பண்ணி ஃபுல்லாகவே வந்து ஆயிலெலாம் தடவி இந்த மாதிரி கலவை ஃபுல்லாக போட்டு லோடு பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். அது அதுக்காக தான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுறது. நம்ம ஃபுல்லாகவே கலவை ஃபுல்லாக போட்டு அது மேலே வந்து இந்த வெல்டு மஸ் வலை மாதிரி ஒன்று இருக்கும், சின்ன சைஸில் முக்கால் இன்ச்சு கணத்தில். அந்த வலை வந்து அந்த சைஸுக்குள்ளே போட்டோம்னா அது நல்லா ஒரு கிரிப்பாகவும் இருக்கும். வெறும் சிமெண்ட்டு மட்டும் ஊற்றினா அது வந்து ஒரு கிரிப்பு இருக்காது. கலவையெல்லாம் போட்டு வச்சு இந்த வலையை மேலே போடும்போது நல்லா ஒரு காங்கிரீட் போட்டதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஒரு கிரிப்பாக பிடிச்சிக்கும். அதை அப்படியே நம்ம ஃபுல்லாக காய வச்சு நம்ம அது ஒரு பக்குவமான பதத்துக்கு கொண்டு வந்து நம்ம அந்த டிசைனை ஃபுல்லாகவே எடுத்து விட்டோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் பக்காவாக கொண்டு வந்துடலாம். அதுக்காக தான் நம்ம டை ரெடி பண்ணி இந்த டிசைனே கொண்டு வந்தது. இப்போ ஒன்றும் இல்லை, அந்த இதை கொண்டாந்து எல்லாம் காய வச்சாச்சு. அதை அப்படியே தட்டினோம்னா அது அப்படியே அச்சு மாதிரி கீழே விழுந்துடும். அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்குள்ளே சின்ன சின்ன பிசுறு இருக்கும், அது மட்டும் நம்ம அப்போக்கப்போ கையில் வச்சு அதை சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பக்காவாக வந்துடும். அவ்வளோதான். ஒரு டிசைனுக்கு வந்து மொத்தம் நாற்பது டை அடிக்கணும். நாற்பது மோல்டு அடித்தோம்னா தான் பத்து பில்லருக்கு கரெக்டாக வரும். அதனால தான் நம்ம வந்து டை ரெடி பண்ணது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பில்லர் கார்னரில் வந்து ஒன்று இழுவு மாதிரி காமிச்சிருப்போம், அதில் வந்து குண்டு மாதிரி தொங்கும்.
அதுக்காக ஏற்பாடு பண்ணதான் இருந்தது. ஏன்னா இது வந்து நம்ம கையில் செஞ்சோம்னா ஒன்று ஒன்று முன்ன பின்ன பெருசு சிறுசுமாயிரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணது. இது எல்லாமே அதனுடைய டிசைன் தான். ஃபுல்லாகவே டை எல்லாமே அடித்து நம்ம ரெடி பண்ணி பக்குவமாக எடுத்து வச்சு ஃபுல்லாக தண்ணியில் நனைச்சி வச்சுருக்கோம். எடுத்து ஒரு நாள் நல்லா தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காக காங்கிரீட் மாதிரி ஆயிரும். அவ்வளோதான். அதை பூராத்தையும் நம்ம அப்படியே எடுத்து மொத்தமாக அடுக்கி தண்ணியில் நனைச்சி அதுக்கான பதப்படுத்தியாச்சு. இதுக்கப்புறம் எப்பவும் போல் வழக்கமாக நம்ம வந்து பின்னாடி சிமெண்ட்லாம் தடவி இந்த டைல்ஸ் ஒட்டுற மாதிரியாவே நம்ம டைல்ஸ் ஒட்டுறதுக்கு என்ன பண்ணுவோமோ அது மாதிரி வால் டைல்ஸ் ஒட்டுற மாதிரியே நம்ம எடுத்து எடுத்து நீ அது ஆல்ரெடி அதில் அந்த பாக்ஸுக்குள்ளே அந்த டிசைன் எந்தெந்த இடத்துல வருதோ அதை ஃபுல்லாக நம்ம அப்படியே ஒட்டி விட்டோம் அப்படின்னா அது அந்த படத்தில் உள்ள அவங்க இப்போ கொடுத்த பிளானில் என்ன இருக்கோ அதே மாதிரி பக்காவாக அப்படியே அமைஞ்சிரும். அவ்வளோதான். நம்ம வந்து இனி இது பூராமே இந்த டைல்ஸ் ஒட்டுற மாதிரி தான். ஃபுல்லாக பின்னாடி சிமெண்ட்டை தடவிட்டு அப்படியே தூக்கி ஒரு சாத்து சாத்தினோம்னா கச்சின்னு பிடிச்சிக்கும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஆணி எதுக்கு போடுறது அப்படின்னா, கஸ்டமர் வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, இப்போதைக்கு ஒட்டினா நல்லா நின்றுக்கணும் ரைட்டு, ஃப்யூச்சரில் எதுவும் கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டில் கேட்டிருந்தாங்க. சரி விடுங்க, அதனால என்ன இருக்குது, அதுக்கும் நம்ம சேஃப்டியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவும் போல், ஏன்னா செய்கிற வேலையை வந்து அது நமக்கு பிடிக்குதோ அடுத்த பிரச்சனை, பார்ட்டிக்காரங்களுக்கு பக்காவாக பிடிச்சிருக்கணும். அவங்க விருப்பத்துக்கு தான் நம்ம வேலை செய்யறதுக்கே வந்திருக்கோம். அதனால் அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது தான் ஒரு வேலைக்காரனுக்கு அழகு. அதனால் சரி அதுக்கும் ஒரு ஐடியா பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணி எடுத்து அப்போ அடித்ததை பார்த்துருப்பீங்க. அது மாதிரி. ஆனால் பூரா சின்ன சின்ன வேலைன்றனால ஆணி அடிக்கிறதே கொஞ்சம் ரிஸ்க் ஆகிட்டு, இருந்தாலும் வேறு வழி இல்லை, சிரமப்பட்டாவது அடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதில் நல்லா ஆணிலாம் போட்டு டைட் பண்ணி நல்லா கிரிப்பாக வச்சிட்டோம். அதனால் வந்து மறுபடியும் அது வந்து டேமேஜ் ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் ஒட்டின சிமெண்டே விட்டாலும் அந்த ஆணி விடாது, அந்த ஆணி நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதில் பூராமே அந்த ஜாயிண்டிங்லாம் வச்சு அதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும். அதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கும். அது டையை ரெடி பண்ணாலும் அந்த டையை சுத்தம் பண்ணி ஃபினிஷிங் பண்ணுறதே பெரிய வேலையாயிரும். ஒருத்தர் ஒட்டிட்டு போனோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பின்னாடி அந்த ரெண்டு பேர் சுத்தம் பண்ணிகிட்டே வருவாங்க. அது ஃபுல்லாகவே நீட்டாக ஒட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற ஜாயிண்ட்டை பூரா தான் பேக் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் இருக்கிற வேலைகள் பூராமே நமக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கார்னரில் கார்னராக வந்து அந்த குண்டு ஒட்டுறதுக்கான ஏற்பாடு என்னமோ அது பண்ணால் தான் அது கரெக்டாக வரும். அதுவுமே டேரெக்டாக தூக்கி ஒட்டி விட்டு போயிருக்கலாம். அதுவும் அப்படி தான் ஒரு சேஃப்டியாக பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சரி நம்ம ஒரு ட்ரில்லு போட்டு அதில் ஸ்க்ரூ மாதிரி போட்டு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ட்ரில்லு ரெடி பண்ணி அந்த ட்ரில்லு போட ஆரம்பித்தோம். பரவாயில்ல, நம்ம கேட்ட பொருளை வந்து அவங்க கரெக்டாக எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. அதனால் நம்ம வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்டோம். இந்த குண்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒன்று இருக்கும், காங்கிரீட் பேஸ்ட்டு, கம்பி அடிக்கிறது. அதை வந்து இதுலேயும் ஹோல்ஸ் ஏற்கனவே நம்ம கா மோல்டு அடிக்கும் போதே வச்சுருப்போம். அந்த இதில் அந்த பேஸ்ட்டை ஊற்றி அந்த ஸ்க்ரூ அதுக்குள்ளே வச்சு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா க்ரிப்பாக உள்ளே வைக்கும்போதே பிடிச்ச மாதிரி நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்க்ரூ போட்டதில் வந்து ஒரு குச்சியை வச்சு இறுக்கிட்டு இது எப்பவும் போல் அப்படியே மரம் மாதிரி வச்சு திரி திரி ஏற்றிட்டோம் அப்படின்னா அது அப்படியே நல்லா கச்சின்னு பிடிச்சிக்கும். நம்ம பிடிச்சி தொங்குனா கூட கீழே விழுகாது. ஏன்னா நம்ம ஸ்க்ரூ போட்டு தானே ஏற்றுறோம், அதனால் வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்க்ரூ போடும்போது அந்த குண்டுக்கு மேலே கொஞ்சம் போல் சிமெண்ட்டு நைஸ் வச்சு அதை அப்படியே அழுத்தி ஓட்டிட்டோம்னா அந்த கேப்பே இல்லாத அளவுக்கு நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு வழக்கம் போல் அதை நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இப்போ அவ்வளோதான், அந்த பில்லருக்கான வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இது பில்லருடைய முழு தோற்றம் அப்படியே இருக்கும். இது நீங்கள் செல்லில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறது நல்லா பக்காவாக இருந்தது. நம்ம செஞ்சு கொடுத்த வேலைக்கு செஞ்ச நமக்கும் ஒரு திருப்தி, வேலை கொடுத்தவங்களுக்கும் ஒரு திருப்தி. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இந்த பில்லர் வந்து அவங்க கொடுத்த ஒரு மாடலை இப்போ புதுசாக பார்த்து தான் நம்ம செய்ய ஆரம்பித்தோம். இந்த மாதிரி மாடல் வந்து நமக்கு செஞ்ச அனுபவம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அதாவது அனுபவம் இல்லை அப்படின்றதுக்காக வேலை தெரியாதுன்ற மாதிரி யோசிக்க வேண்டாம். நம்ம வந்து எந்த மாடல் கொடுத்தீங்கனாலும் காமிச்சிங்கனாலும் அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். என்ன ஒன்று, அந்த பில்லர் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். இது நம்ம நார்மலாக ஏற்கனவே பார்த்த பில்லர்னால் அது மனப்பாடம் பண்ண மாதிரி இருக்கும், அது டக்கு டக்குன்னு அந்த வேலையை செஞ்சு விட்டுருவோம். இது புது மாடல்ன்றதுனால நமக்கு வந்து ஒரு பில்லரு ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கே டைம் எடுத்துக்கிச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சொல்லி தான் செஞ்சோம். உங்களுக்கு ஒரு பில்லர் பக்காவாக ஆசை பண்ணி வச்சு கொடுத்துட்றோம். அந்த பில்லர் நீங்கள் பிடிச்சி ஓகேன்னு சொன்னால் தான் நாங்கள் அடுத்த பில்லரை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பில்லர் மட்டும் நாங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அடுத்த பில்லரை நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். அதனால் வந்து வேலையில் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் இருக்காது. நம்ம சாம்பிள் காமிச்சு தான் அதுக்கு அடுத்து நம்ம கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். செஞ்ச வரைக்கும் வேலை நல்லா பக்காவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள். அடுத்து உங்களை மாதிரி இதே மாதிரி வேறு யாருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நல்ல முறையாக செஞ்சு கொடுப்போம். வேலையில் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் இருக்காது, வேலை பக்காவாக இருக்கும். அதே மாதிரி நல்லா நீட்டாக செஞ்சு கொடுப்போம். நீங்கள் நம்பி நம்மளை நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். வேலை நீட்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒரு டிசைனை ரெடி பண்ணி இந்த டிசைன் செய்ய முடியுமான்னு நீங்கள் யோசிக்க வேணாம். நீங்கள் எந்த டிசைன் கொடுத்தாலும் நாங்கள் அந்த டிசைன் மாதிரி செய்வோம். அதனால் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிசைன் அவங்களால செய்ய முடியுமான்றலாம் ரொம்ப யோசிக்கிறாங்க. அந்த யோசனையே வேண்டாம் உங்களுக்கு. நீங்கள் எந்த டிசைன் காமிச்சாலும் சரி, நீங்கள் காமிக்கிற டிசைன் மாதிரி பக்காவாக கொண்டு வந்துடுவோம். அதனால் நீங்கள் ஒன்றும் அதை பற்றி யோசிக்க வேணாம். நல்ல முறையாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.